வாயிலை பார்த்தபடி விஸ்வநாதன் வேதனையுடன் அமர்ந்திருந்தார். அவர் எதிரில் மனைவி கால் கட்டுடன் இறுதி பயணத்திற்கு காத்திருந்தாள். இவர் கட்டிய பிள்ளையார் கோவில் அந்த தெரு முகப்பில் கதவு சார்த்தி காத்திருக்கிறது. விஸ்வநாதனும் கனகலட்சுமியும் அந்த தெருவிற்கு நாற்பது வருடங்கள் முன்பு குடிவந்தார்கள். கிராமம்தான், சின்ன தெருதான், இருபது இருபத்தைந்து வீடுகள் தான் இருந்தன. வீடு கட்டி கொண்டு வந்தவர்கள் கிரகப்பிரவேசத்தன்றுதான் பார்த்தார்கள். அந்த தெருக்கோடியில் ஒரு அரச மரத்தடி பிள்ளையார் ஒருவர் யோக நித்திரையில் அமர்ந்திருந்தார். காற்றுக்கும் மழைக்கும் வெயிலுக்கும் புழுதி படிந்தபடி. என்ன மழையிலையும் வெயில்லையும் பிள்ளையார் இப்படி காஞ்சின்னு இருக்காரே, பார்த்தா பாவமா இருக்கு, சின்னதா ஒரு கோயில் கட்டிடலாமா? ஏதேனும் பிரச்சனை வரும் என்று விஸ்வநாதன் தடுத்தார். கடைசியில் கனகலட்சுமியின் பிடிவாதம்தான் வென்றது. அந்த தெருக்காரர்களின் சம்மதம் வாங்கி அனைவரிடமும் ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்கி இந்த கோவிலை கட்ட நாங்களும் சம்மதிக்கிறோம் என்று எழுதி வாங்கி கோவில் திருப்பணி ஆரம்பமானது. சின்னதாக ஆரம்பித்த காரியம் மளமளவென்று வளர்ந்துவிட்டது. கும்பாபிஷேகத்தன்று அந்த தெருக்காரர்கள் மற்றும் அக்கம் பக்கம் இருந்த அத்தனை பேரும் குழுமி விட்டார்கள். பிள்ளையாருக்கு சொத்து சேர்ந்தது. வெள்ளி கவசம் என்ன, வண்ண வண்ண விளக்குகள் என்ன, பூர்ண கும்ப மரியாதை என்ன! பிள்ளையார் அமக்களமாக பிரபலமானார். நிறைய வரும்படி வர ஆரம்பித்ததால் ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ண வேண்டும் என்றார்கள். அப்பொழுது ஆரம்பித்ததுதான் தகராறு. விஸ்வநாதன் திகைத்து போனார். பிள்ளையார் கனகலட்சுமியின் பராமரிப்பில் இருந்தபோது இவர்கள் நிம்மதியாக இருந்தார்கள். இப்பொழுது பிரச்சனைகள் வளர வளர எல்லாமே தடைப்பட்டு போனது. முன்பு இருந்த ஆர்வத்தில் இப்பொழுது பாதி கூட இல்லை. பெயரில் மட்டும்தான் கனகலட்சுமி. அவள் தேகத்தில் பொட்டு தங்கம் இல்லை. எல்லாம் பிள்ளையார் பிள்ளையார் என்று நகைகளை கயட்டி கயட்டி செலவு செய்து விட்டாள். ஆரம்பத்தில் இவர்கள் தங்கள் பணத்தில் செலவு செய்தபோது யாரும் கண்டுகொள்ளவில்லை. பிள்ளையாருக்கு வரும்படி வர ஆரம்பித்தவுடன் கணக்கு கேட்டு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி வங்கியிலிருந்து பணம் எடுக்க பத்து பேர் கையெழுத்து என்று சட்டம் ஏற்பாடாக சதுர்த்தி செலவுகள் தடைப்பட்ட போதெல்லாம் கனகாதான் தன் நகைகளை கழட்டி கொடுத்திருக்கிறாள். கனகா இறந்த நாள் எப்படிப்பட்ட நாள்! பிள்ளையாருக்கு மாலை தொடுத்து கொண்டிருந்தவள் திடீரென்று நெஞ்சுவலி என்று சாய்ந்தவள்தான். குளித்து மடியாக மாலை தொடுத்தவள் ஆண்டாள் போல் அவள் தொடுத்த மாலை அவளுக்கே அர்ப்பணமானது. செய்தி கேட்டு தெருக்காரர்கள் வந்தார்கள். சோகமாக நின்றார்கள், போனார்கள். வாசலில் சவ வண்டி காத்திருக்கிறது.
எதற்குமே கையில் காசில்லாமல் விஸ்வநாதன் பம்பாயில் இருக்கும் தன் ஒரே மகளுக்கு தந்தி அடித்துவிட்டு காத்திருந்தார். மகள் வரவில்லை. நேரமாகிக் கொண்டிருந்தது. மகளிடமிருந்து தகவல் இல்லை. மகள் வந்தால் அவளிடம் கடன் கேட்கலாம். இப்பொழுது யாரிடம் போய் கடன் கேட்பது? அதுவும் இந்த நேரத்தில் தீட்டோடு யார் வீட்டு கதவை தட்டுவது? கோவில் ட்ரஸ்டுகளில் ஒருவர் வந்தார். இந்த பாருங்க விஸ்வநாதன், இன்னும் எத்தனை நாழி காத்துட்டு இருக்க போறேள்? ஆக வேண்டியதை சட்டுப்புட்டுன்னு பாருங்கோ. சன்னதி தெரு, பிள்ளையார் கோயில் கதவு வேற சாத்தி இருக்கு. பணத்தை எடுத்தப்புறமா தான் பூஜையை ஆரம்பிக்கணும். ம், சீக்கிரம். பேசாம பணத்தை மயானத்துக்கு எடுத்துன்னு போங்கோ, வரவா அங்கேயே வரட்டும். விஸ்வநாதன் துண்டால் வாயை பொத்தி அழுதார். கனகா, பிள்ளையார் பிள்ளையார்னு அவர் சந்நிதியிலேயே பழியா கிடப்பியம்மா. இன்னைக்கு அந்த பிள்ளையார் பெயரை சொல்லியே உன்னை துரத்துறா பாரு. என்கிட்ட காசு இல்லை, நான் உயிரோட இருந்தும் செத்தவன் தான். நீ தான் நெத்தி நிறைய மஞ்சளும் குங்குமமா கிடக்கியே, உனக்கு எதுக்கு தாலி? நான் தான் நான் தான் எதுக்கும் கையால் ஆகாதவனா இருந்தும் செத்தவனா இருக்கேனே. உன் தாலியை வித்தா சில ஆயிரம் ரூபா கிடைக்கும். ஒரு பவுன் இருக்கும் இல்லையா? தாலி செயின் கவரிங் தான், எனக்கு தெரியும். இந்த தாலி பணத்தை வித்து உன்னை கரை சேர்த்துறேன், அது போதும். பிள்ளையாராம் பிள்ளையார், அந்த பிள்ளை யாரு? அழுதபடி விஸ்வநாதன் தாலியை தொட்ட அதே கணம், மாமா உங்களை பார்க்க யாரோ ஒரு பையன் வந்திருக்கான். யாரோ குரல் கொடுக்கவே விஸ்வநாதன் வாசலுக்கு வந்தார். வாசலில் ஒரு சிறுவன், பத்து பதினைந்து வயது இருக்கும், நெற்றி நிறைய விபூதியும் சந்தனமுமாக சிவப்பழமாக நின்று கொண்டிருந்தான். யாருப்பா நீ? என்ன தெரியலையா மாமா, நான் தான் கணேசன். முந்தி உங்க ஆத்துக்கு பக்கத்துல குடியிருந்தாரே நீலகண்டன், அவரோட பையன். ஓ, இப்பொழுது ஞாபகம் வந்துவிட்டது. பத்து வருடங்களுக்கு முன்பு இடம்பெயர்ந்தார்கள். அவனது தந்தை நீலகண்டனுக்கு அரசாங்க உத்தியோகம், மாற்றலாகி போய்விட்டார். அப்பொழுது இந்த பையன் மிகச் சிறுவன். உங்க ஆத்துக்கு வருவேனே மாமா, மாமி எனக்கு கொழக்கட்டை அப்பம் எல்லாம் தருவாளே, மறந்துட்டேளா? ஊரை விட்டு நாங்கள் போகும்போது அப்பா உங்ககிட்ட கை செலவுக்கு ஐயாயிரம் ரூபாய் கடன் கேட்டாராம். நீங்களும் கொடுத்தேலாம். அதை வட்டியோட திருப்பி தர சொல்லி அப்பா என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கார். இந்தாங்கோ பணம். இவர் கையை பிடித்து இழுத்து ரூபாய் நோட்டுகளை திணித்த அந்த பையன் கணேசன் ஓடியே போய்விட்டான். ஆயிற்று, எல்லாம் முடிந்து போனது. கனகலட்சுமியின் இறுதி சடங்கு நடந்தேறிவிட்டது. மயானத்தில் கனகலட்சுமியை தகனம் செய்துவிட்டு விஸ்வநாதன் வீடு திரும்பிய போது வீட்டில் ஒருவர் காத்திருந்தார். அட, இது நீலகண்டன் இல்லையோ? மகன் மூலம் கனகா இறந்ததை அறிந்து துக்கம் கேட்க வந்திருக்கிறார் போலும். நீலகண்டன் தலை குனிந்து நின்றார். கேள்விப்பட்டேன் விஸ்வநாதன், ரொம்ப வருத்தமா இருந்தது. இந்த சமயத்துல உங்களுக்கு உதவணும், அது என் கடமை. ஆனா வந்த இடத்துல உங்களுக்கு திருப்பி தரணும்னு நான் வச்சிருந்த பணம் களவு போயிடுத்து.
களவு போயிடுதா? இல்லையே, நீங்க கொடுக்க சொன்னதா சொல்லி உங்க பையன் கணேசன் கொஞ்சம் முன்னாடி தானே தந்துட்டு போனான். நீலகண்டன் திகைத்து எழுந்து நின்று விட்டார். ஈஸ்வரா, என் பையன் என் பையன் கணேசனா? என் பையன் கணேசன் போன வருஷம் ஸ்கூல் பிக்னிக் போனவன் ஆத்துல முழுகி இறந்துட்டான். கடன் வாங்கின இந்த பணத்தை நான் திருப்பி தராம இருந்ததால தான் அப்படி ஆயிடுத்தோன்னு ஒரு பயம். நல்லவாளை ஏமாத்துற நினைக்கிறது தப்பு இல்லையா? ஆனா ஆனா இப்ப நீங்க என் பையன் வந்ததா சொல்றேலே, அது எப்படி? விஸ்வநாதன் கண்களில் நீர் வழிய பிள்ளையார் கோவில் கோபுர திசையை நோக்கி கைகூப்பி தொழுகிறார். தெய்வமே, என் கனகா இங்கே கடந்தா உனக்கு தீட்டு வந்துடும்னு பெரிய மனுஷாலாம் சொன்னாலே, ஆனா என் தெய்வமே தீட்டு விட்டுக்குள்ள நுழைஞ்சு என் கனகாவை கரை சேர்த்துட்டியேப்பா, என்னை மன்னிச்சுடு, உன்னை நான் மனசுக்குள்ள திட்டிட்டேன். இந்த பிள்ளை யாருன்னு கேட்டேன், அது நான் தான் நிரூபிச்சுட்டியே என் கணேசா. தன் தலையில் அடித்துக்கொண்டு விஸ்வநாதன் கதறிய போது எங்கோ ஒரு குரல் தூரத்தில் எதிரொலிக்கிறது. நான் இங்கேதான் இருக்கேன்.